வணக்கம். இன்றைக்கு மத்தி மீனை உணவில் சேர்த்துக்கொள்வதால் கிடைக்கும் அற்புத நன்மைகளை பற்றி பார்க்கலாம். மாமிச உணவுகளில் உடலிற்கு அதிக நன்மைகளை தரக்கூடியது மீன் வகைகள். உடலிற்கு தேவைப்படும் சில வகையான சத்துக்கள் சைவ உணவுகளை விட மாமிச உணவான இந்த மீன் உணவுகளில் அதிக அளவு உள்ளது. முக்கியமாக மத்தி மீனில் அதிக அளவு ஊட்டச்சத்துக்களும் மருத்துவ குணங்களும் நிறைந்துள்ளன. குறிப்பாக vitamin B12, omega 3 fatty acid, zinc போன்றவை சைவ உணவை காட்டிலும் இந்த மத்தி மீனில் அதிக அளவு உள்ளன. மேலும் vitamin A, vitamin E, vitamin D, vitamin K, calcium, இரும்புச்சத்து, புரதம், ஃபோலிக் அமிலம், பொட்டாசியம், மெக்னீசியம், பாஸ்பரஸ், செலினியம் போன்ற சத்துக்களும் அதிக அளவு உள்ளன. மத்தி மீனிலிருந்து கால்சியம் மாத்திரைகள், மீன் எண்ணெய் மாத்திரைகள் தயாரிக்கப்பட்டு வருகிறது. இந்த மத்தி மீனை எண்ணெயில் பொரித்து உட்கொள்வதைக் காட்டிலும் வேக வைத்து எடுத்துக்கொள்ளும் பொழுது அதிக நன்மைகளை பெற முடியும். மத்தி மீனை வாரத்திற்கு 2 முறையாவது உணவில் சேர்த்து வந்தால் பல்வேறு நோய் பாதிப்புகளை குறைக்க உதவும். இவ்வாறு இந்த மத்தி மீனை அடிக்கடி உணவில் சேர்த்துக்கொள்வதால் கிடைக்கும் முக்கிய நன்மைகளை பற்றி இப்போது பார்க்கலாம். இதுவரை நமது ASWAM TAMIL HEALTH சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்போது சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு பக்கத்தில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. இது போன்ற புதிய பதிவுகள் உடனுக்குடன் வந்து சேரும். 1. மத்தி மீனை வாரத்திற்கு ஓரிரு முறை உட்கொண்டு வரும் பொழுது இதய ஆரோக்கியத்தை அதிகரிக்கச் செய்யும். இதில் நல்ல கொழுப்புகள், omega 3 fatty acid போன்றவை நிறைந்துள்ளதால் உடலில் கெட்ட கொலஸ்ட்ரால் அளவை குறைத்து நல்ல கொலஸ்ட்ரால் அளவை அதிகரிக்கச் செய்யும். இதனால் மாரடைப்பு, பக்கவாதம் போன்ற நோய்கள் வருவதை தடுத்து இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். 2. மத்தி மீனில் அதிக அளவு புரதச்சத்து நிறைந்துள்ளது. இது தசைகள் வலுவடைய உதவுகிறது. உடற்பயிற்சி செய்பவர்கள் இந்த மீனை அடிக்கடி உணவில் சேர்த்துக்கொள்வதன் மூலம் தசைகளை வலுப்படுத்த முடியும். 3. மூளையின் செயல்திறன் அதிகரிப்பதற்கு மத்தி மீன் சிறந்தது. இதில் புரதம், விட்டமின் பி காம்ப்ளெக்ஸ் போன்ற பல அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்கள் நிறைந்துள்ளதால் மூளையின் செயல்திறன் அதிகரிப்பதற்கும் ஞாபக மறதி, அல்சீமர் போன்ற பாதிப்புகளை குறைத்து நினைவாற்றல் திறனை அதிகரிக்கவும் உதவுகிறது. மன அழுத்தம், பதட்டம் போன்ற பாதிப்புகளை குறைப்பதற்கும் உதவுகிறது. 4. கண்களின் ஆரோக்கியத்தை அதிகரிக்கும் நுண்ணூட்டச்சத்துக்கள் மத்தி மீனில் நிறைந்துள்ளன. இதை அடிக்கடி உணவில் சேர்த்துக்கொள்வதால் கண் நரம்புகளை வலுப்படுத்தும், கண்புரை ஏற்படுதல், கண் பார்வை குறைவு போன்ற பாதிப்புகளை தடுத்து கண்களின் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். 5. மத்தி மீனில் விட்டமின் B12 நிறைந்துள்ளது. இது நரம்பு மண்டல ஆரோக்கியத்திற்கு அவசியம் தேவைப்படும் ஒன்றாகும். இம்மீனை உணவில் சேர்த்துக்கொள்வதால் நரம்பு பலவீனம், நரம்பு தளர்ச்சி ஏற்படுவதை தடுத்து நரம்புகளை பலப்படுத்த உதவும். 6. மத்தி மீனில் கால்சியம், பாஸ்பரஸ், விட்டமின் டி போன்ற சத்துக்கள் அதிக அளவு உள்ளன. இது எலும்பு தேய்மானம் ஏற்படுவதை தடுக்கிறது. இந்த மத்தி மீனை அடிக்கடி எடுத்துக்கொள்வதால் வயதான பிறகு ஏற்படும் மூட்டு வலி, கை கால் வலி, கால்சியம் குறைபாடு போன்றவற்றை குறைக்கிறது.
7. கர்ப்பிணி பெண்களுக்கும் கருவின் வளர்ச்சிக்கும் மத்தி மீனில் நிறைந்துள்ள ஊட்டச்சத்துக்கள் உதவுகின்றன. இம்மீனில் விட்டமின் இ, இரும்புச்சத்து, ஃபோலிக் அமிலம் போன்ற முக்கிய சத்துக்கள் உள்ளதால் தாயின் ஆரோக்கியத்திற்கும் வயிற்றில் வளரும் குழந்தையின் மூளை, எலும்பு மற்றும் நரம்பு மண்டல வளர்ச்சிக்கு பெரிதும் பயன்படுகிறது. 8. சரும ஆரோக்கியத்திற்கும் தலைமுடி வளர்ச்சிக்கும் சிறந்தது மத்தி மீன். சருமம் மற்றும் தலைமுடிக்கு தேவையான விட்டமின்கள், இரும்புச்சத்து, செலினியம் போன்றவை நிறைந்துள்ளதால் சருமத்தில் கொலாஜன் உற்பத்தியை மேம்படுத்தும், சரும அலர்ஜி, சரும வறட்சி, சரும சுருக்கம் போன்றவற்றை குறைக்கவும் சருமத்தை பளபளப்பாக வைக்கவும் உதவுகிறது. தலைமுடி உதிர்வு பிரச்சனையை தடுத்து அடர்த்தியாக வளர்வதற்கு உதவுகிறது. 9. மத்தி மீனை எடுத்துக்கொள்வதன் மூலம் இதில் உள்ள அயோடின் சத்து தைராய்டு ஹார்மோன் குறைபாட்டை சீராக்கவும் தைராய்டு பாதிப்புகளை குறைக்கவும் உதவுகிறது. 10. மத்தி மீனை எடுத்துக்கொள்வதன் மூலம் இதில் உள்ள இரும்புச்சத்து இரத்த சிவப்பணுக்களின் எண்ணிக்கையை மேம்படுத்தி இரத்த உற்பத்தியை அதிகரிக்கச் செய்கிறது. இதனால் இரத்தச்சோகை குறைய உதவுகிறது. 11. மத்தி மீனில் நிறைந்துள்ள மருத்துவ குணங்கள் உடலில் ஏற்படும் அலர்ஜி, ஆஸ்துமா போன்ற பாதிப்புகளை குறைக்கிறது. 12. வளரும் குழந்தைகளுக்கு இந்த மத்தி மீனை அடிக்கடி கொடுத்து வருவதால் மூளை, எலும்பு மற்றும் நரம்பு மண்டல வளர்ச்சிக்கும் கண்களின் ஆரோக்கியத்தை அதிகரிக்கவும் உதவுகிறது. 13. சர்க்கரை சத்து இருப்பவர்கள் சாப்பிடக்கூடிய சிறந்த உணவு இந்த மத்தி மீன். இதை உணவில் சேர்த்துக்கொள்வதால் சர்க்கரை அளவு மெதுவாக இரத்தத்தில் கலப்பதற்கு உதவுகிறது. இதில் நிறைந்துள்ள ஊட்டச்சத்துக்கள் சர்க்கரை நோயாளிகளுக்கு ஏற்படும் உடற்சோர்வை தடுக்கிறது. 14. மத்தி மீனில் பொட்டாசியம் போன்ற தாதுச்சத்துக்கள் நிறைந்துள்ளதால் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்த உதவுகிறது. 15. மத்தி மீனில் அதிக அளவு ஊட்டச்சத்துக்கள் நிறைந்துள்ளதால் அடிக்கடி ஏற்படும் நோய் தொற்றுக்களை தடுத்து நோய் எதிர்ப்பு மண்டலத்தை பலப்படுத்துகிறது. இவ்வாறு உடலிற்கு அதிக ஆரோக்கியத்தை தரக்கூடிய சிறந்த மீன் வகை இந்த மத்தி மீன். இந்த பதிவு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. புதிதாக பார்க்கும் நேயர்கள் நமது ASWAM TAMIL HEALTH சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.